ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். ஏ is equal to அஞ்சு ஆறு, பி is equal to நாலு அஞ்சு ஆறு, சி is equal to அஞ்சு ஆறு ஏழு எனில் ஏ பெருக்கல் A is equal to B பெருக்கல் பி வெட்டு சி பெருக்கல் சி என காட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது ஏபிசி மூணுமே எடுத்து எழுதலாம் பாருங்கள். ஏ அஞ்சு கமா ஆறு, பி is equal to நாலு கமா அஞ்சு கமா ஆறு, சி is equal to அஞ்சு கமா ஆறு கமா ஏழு. அதுக்கப்புறம் இது எடுத்து எழுதுங்க பாருங்கள். ஏ பெருக்கல் A is equal to B பெருக்கல் பி வெட்டு சி பெருக்கல் சி. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ஏ பெருக்கல் ஏ பெருக்கலாம். அப்போ இது அஞ்சு ஆறு. பாருங்கள், ஏ பெருக்கல் A is equal to A என்னது அஞ்சு கமா ஆறு பெருக்கல் அஞ்சு கமா ஆறு. அப்போது இது பெருக்குனிங்கன்னா அஞ்சு கமா அஞ்சு அஞ்சு கமா ஆறு, மறுபடியும் ஆறு கமா அஞ்சு ஆறு கமா ஆறு, இது உங்களுக்கு வரும். அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பி பெருக்கல் பி. அப்போது பி பெருக்கல் B is equal to B பார்த்திங்கன்னா நாலு கமா அஞ்சு கமா ஆறு, மறுபடியும் இன்னொரு பி கூட அதே மாதிரி தான் நாலு கமா அஞ்சு கமா ஆறு. அப்போது இது ரெண்டும் நீங்கள் பெருக்குனிங்கன்னா நாலு கமா நாலு நாலு கமா அஞ்சு நாலு கமா ஆறு. அதுக்கப்புறம் அஞ்சால் இது மூணுமே பெருக்கணும். அஞ்சு கமா நாலு அஞ்சு கமா அஞ்சு அஞ்சு கமா ஆறு. அதுக்கப்புறம் ஆறால், அப்போது ஆறு கமா நாலு ஆறு கமா அஞ்சு ஆறு கமா ஆறு. அப்போ இது வரும். அதுக்கப்புறம் சி பெருக்கல் சி. அப்போ சி பெருக்கல் சி, சி பார்த்திங்கன்னா அஞ்சு கமா ஆறு கமா ஏழு பெருக்கல் இன்னொரு சி அஞ்சு கமா ஆறு கமா ஏழு. அப்போ இது ரெண்டு பெருக்கணும். அப்போ அஞ்சால் இது மூணுமே. அப்போது அஞ்சு கமா அஞ்சு அஞ்சு கமா ஆறு அஞ்சு கமா ஏழு. அதுக்கப்புறம் ஆறால் ஆறு கமா அஞ்சு ஆறு கமா ஆறு ஆறு கமா ஏழு. அதுக்கப்புறம் ஏழால் அப்போ ஏழு கமா அஞ்சு ஏழு கமா ஆறு ஏழு கமா ஏழு. அப்போ இது ரெண்டுமே நம்ம வெட்டு கண்டுபிடிக்கணும். அப்போது பி பெருக்கல் பி வெட்டு சி பெருக்கல் சி. அப்போ இது எடுத்து எழுதுங்க பாருங்கள். நாலு கமா நாலு நாலு கமா அஞ்சு நாலு கமா ஆறு. அதுக்கப்புறம் இது மொத்தமாக எழுதணும். அஞ்சு கமா நாலு அஞ்சு கமா அஞ்சு அஞ்சு கமா ஆறு ஆறு கமா நாலு ஆறு கமா அஞ்சு ஆறு கமா ஆறு.
இது வெட்டு. வெட்டுனா இந்த மாதிரி சென்டரில் குறி வரும். அதுக்கப்புறம் இந்த நம்பர் சி பெருக்கல் சி நம்ம போடணும். பாருங்கள், அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஆறு, அஞ்சு கமா ஏழு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஆறு, ஆறு கமா ஏழு, ஏழு கமா அஞ்சு, ஏழு கமா ஆறு, ஏழு கமா ஏழு. அப்போ வெட்டுனா எது பொதுவாக நம்பர் இருக்கோ அது மட்டும் வரும். அப்போ பாருங்கள், நாலு நாலு இருக்குது, இதில் இல்லை. இது நாலு அஞ்சு இருக்குது, இதில் இல்லை. நாலு ஆறு இருக்குது, இதில் இல்லை. அஞ்சு நாலு இருக்குது, இதில் இல்லை. அஞ்சு அஞ்சு இங்கே இருக்குது, இதுலேயும் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சு ஆறு இருக்குது, இங்கேயும் அஞ்சு ஆறு இருக்குது. ஆறு நாலு இல்லை, ஆறு அஞ்சு இங்கே இருக்குது, ஆறு ஆறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதெல்லாம் அதில் இல்லை. இதுதான் நாலு நம்பர் உங்களுக்கு ஆன்சர். அப்போது பார்த்திங்கன்னா அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஆறு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஆறு. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போது ஃபஸ்ட்டு சமன்பாடு ரெண்டாவது சமன்பாடு சமமாக இருக்குதுங்களா? ஒரே மாதிரி புள்ளிகள் வந்திருக்கா? அப்போது ஒன்று is equal to ரெண்டு, ரெண்டுமே சமமே. அதனால ஒன்று is equal to ரெண்டு. ஏ பெருக்கல் A is equal to B பெருக்கல் பி வெட்டு சி பெருக்கல் சி என சரி பார்க்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர்.